ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, மரவள்ளி கிழங்கு ஒரு சொந்தக்காரங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது நிறைய இருக்குது கிழங்கு. அதை வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் செய்யலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி உடிச்சிட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஓ எல்லாத்தையும் வருது இல்லையா கிழங்கு, அது கொஞ்சம் கலராக அப்படி தான் தெரியும். தூள் உப்பு, பெருங்காயத்தூள். இப்போ நார்மலாக நம்ம கிழங்கு அவிச்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அதில் கேஸ் இருக்கும், மண்ணில் விளையிறது கேஸ் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பெருங்காயத்தூளும் தூள் உப்பு ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி மேலே தூவிக்கணும். அது உப்பும் சேரும், அதே சமயம் இந்த கேஸு இதெல்லாம் நல்ல ஒரு ரிலீஃபும். அது நார்மலாக நம்ம அவிச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு அவிச்சு சாப்பிட்றது ஒன்று, இது வச்சு ஒரு அருமையான ஒரு ரெசிபி செய்ய இது ரெடி பண்ணுறேன். இப்போ ஒரு இது நார்மல் ப்ரெஷர் குக்கரு, நான் ஒரு நாலு விசில் விட போகிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற குக்கரு எந்த மெத்தடு அந்த மெத்தடில் நல்லா வெந்து வடிகிற அளவுக்கு வே வேக வச்சுக்கணும். அவிச்சு கட் பண்ணி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தான் கொஞ்சமாக தான் ரெடி பண்ண போகிறேன். மீதெல்லாம் அப்படியே வெறுமனே கிழங்கு சாப்பிட்டுக்கணும். இந்த டிஷ்ஷு கொஞ்சமாக தான் ரெடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி அடிச்சாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி தூள், காரத்துக்கு இந்த கலவைக்கேற்ற தூள், ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், தூள் உப்பு, பெருங்காயமும் இதில் இருக்குது. நல்லா கலரிக்கலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா பசப்பசப்பு ஜாஸ்தி இந்த கிழங்கு வகையில். நல்லா பிசைஞ்சிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். நல்லா ஒட்டிக்குது அப்படியே கையில். அந்த அளவுக்கு ஒரு பச பசப்பு வழவழப்பு தன்மை. உருண்டையாக்கிட்டு பார்க்கலாம். ஓகே, மாவு இதுக்கேற்ற தூளுப்பு லைட்டாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு கலர்ற மாதிரி ப பஜ்ஜி மாவு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். உருண்டை உருட்டியாச்சு. இப்போது ஓட்ஸு ஓட்ஸ் போட்டு குடிக்கிறோம் இல்லையா, இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஓட்டி எடுத்துருக்கேன் மிக்சியில். லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும், ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இந்த மாவு பஜ்ஜி மாவு மாதிரி கலந்தாச்சு. இப்போது உருட்டி வச்ச உருண்டை இதில் போட்டுட்டு லைட்டாக லைட்டாக எடுத்து இந்த மாவில் அதே மாதிரி ரொம்ப ஈஸி, வேறு லெவலில் ஒரு டேஸ்ட்டு. ஒரு நல்லா ஒரு வசீகரமான ஒரு கலர். அதே சமயம் ஆள்வெள்ளியில் இந்த அளவுக்கு ஒரு நல்லா ஒரு கவர்ச்சியான ஒரு கலர், எவ்வளோ ஒரு பிளானிங்கு, எவ்வளோ வழவழப்பு தன்மை இருக்குப்பா, எடுக்கவே முடியல, அப்படியே ஒட்டிக்குது. அந்த அளவுக்கு ஒரு வழவழப்பு மரவள்ளி கிழங்கு. ஆனால் அவ்வளவும் நல்லது சாப்பிட்றது. வெறும் அவிச்சி சாப்பிட்றது போர் அடிக்கும். ஒன்று ரெண்டு தான் சாப்பிட, ஒரு சின்ன பீஸ் தான் சாப்பிட முடியும் அவிச்சி. இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி நான் எடுத்தது ஒரு ஒரு ஆறு கிழங்கு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம இந்த இந்த பேட்ச் அப்படியே ரெடி பண்ணிவிட்டு வச்சுக்கலாம்.
நல்லா அழுத்தி கொடுத்தா அந்த அளவுக்கு வந்துடும். பிஸ்மில்லா. இந்த ஓட்ஸு நல்லா அதில் அழுத்தி கொடுக்கணும். சின்ன உருண்டை தான் கிழங்கு. அதில் டிப் பண்ணி இந்த மாவில் டிப் பண்ணது எவ்வளோ பெருசு வந்துடுச்சு பாருங்க. மாவு இருக்கிறது, கிழங்கு மாவு இருக்கிறது கம்மி தான் உள்ள. கிழங்கு நல்லா வழவழப்பு தோண கொண்ட இது கிழங்கு. அதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு பேட்சாக போட்டுக்கலாம். போடும்போது நல்லா ஹையில் இருக்கணும். போட்ட பிற்பாடு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா உள்ளே இருக்கிறதெல்லாம் வெந்திருக்கு ஆல்ரெடி. நம்ம டிப் பண்ண அந்த கடலை மாவும் இந்த ஓட்ஸு இது ரெண்டும் வரப்பட்டால் போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு அருமையான போண்டா செய்தாச்சு. இன்னும் மெதுவடை மெதுவடை போட்டிருக்கேன். இப்போது போண்டா நல்லா அந்த மா இது மரவள்ளி கிழங்கு மாவு நல்லா பச பசப்பு நல்லா டைட்டாக இருக்கிறதுனால நம்ம அந்த மாவில் டிப் பண்ணும்போது நல்லா எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து உடைக்கும் போது மாவு அந்த கிழங்கு மாவோடு சேர்த்து நல்லா ஒரு அருமையான டேஸ்ட்டு. மாவு வந்து கிழங்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு பீஸ் தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு போண்டான்னு செய்து சாப்பிடும்போது எப்படி இருந்தாலும் ஒரு அளவு இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வரும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு. மரவள்ளி கிழங்குல இப்படி ஒரு போண்டாவா அப்படின்னு மக்கள் நினைப்பீங்க. ஆனால் மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. நம்ம அது ஒரு ஸ்நாக்ஸாக தான் சாப்பிட்றோம் இங்கே. மரவள்ளி கிழங்குல எவ்வளோ வழவழப்பு தன்மை, எவ்வளோ பசை இருக்குது பாருங்கள். அது இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மரவள்ளி போண்டா பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்லா உள்ளவங்க Begum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.